நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 36. அவசரமாக சாப்பிட்டு முடித்தவன் மில்லிற்கு புறப்பட்டான். காரை எடுக்க அதன் அருகே வந்தவன் மெயின் ரோட்டு வழியா சுத்திட்டு போணுமே என்று தோன்ற அந்த எண்ணத்தை கைவிட்டு விட்டு நடந்தே செல்லலாம் என்று முடிவெடுத்தான். நடக்கவும் துவங்கினான். அந்த ஊரின் இயற்கை வாசமும் பசேல் என்ற தோற்றமும் கண்ணிற்கு குளிர்ச்சியை கொடுக்க மனம் லேசாகி சுற்றி பார்த்தபடி நடக்க துவங்கினான். மில்லிற்கு வந்து சேர்ந்தவன் அங்கு அவள் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்க்கவும் கதிரை நோக்கி சென்றான். இவளுக்கு சிறு அதிர்வும் ஆச்சரியமும் தோன்ற, இப்ப எதுக்கு மெனக்கட்டு இங்க வந்திருக்காங்க என்று நினைத்தவள் தன் வேலையை தொடர்ந்தாள். வேலை செய்பவளை எந்த தொந்தரவும் செய்யாமல் தம்பியோடு இணைந்து அங்குள்ள வேலைகளை பார்க்க துவங்கினான். அடிக்கடி அவளையும். இப்படியே நேரம் சென்றுவிட மதிய உணவு இடைவேளை வந்துவிட்டது. நீரஜாவும் தன் வேலைகளை முடித்திருந்தாள். என்ன கணக்கு, வேலை முடிஞ்சிட்டா என்றவனுக்கு ஆம் என்று பதிலளிக்க, அப்படின்னா நீ வீட்டுக்கு போயிட முடியுமா? எனக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன் என்று கூற சரி என்று அவள் தலையசைக்க, மாட்னடி என்று நினைத்த ஆதவ், கதிர் நானும் கிளம்புறேன், உன் கணக்கை நான் வேணா கூட்டிட்டு போறேனே என்று கூற இவளுக்கு திக்கென்றது. கதிரோ தன் புல்லட் சாவியை கொடுத்து, சரி நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் நடந்து வந்துக்கிறேன் என்றவன் திரும்ப, இதை கேட்ட நீரஜா ஆதவை முறைக்க, அவள் காலையில் கொடுத்த அதே நக்கல் சிரிப்பை ஆதவ் திருப்பி கொடுத்தான். பல்லை கடித்தவள், நான் ஒன்றும் பழைய நீரஜா இல்லை, உங்க ஆட்டத்துக்கெல்லாம் அடிப்பணிங்க என்று மனதில் கருவியவள் கதிரிடம் சென்று மெல்ல, நான் உங்க கூட இப்படி வந்து பழகிட்டு உங்க அண்ணன் கூட போக ஒரு மாதிரி இருக்கு, நான் நடந்தே போய்க்கிறேனே என்று கிசுகிசுத்தாள். சிறிது நேரம் யோசித்தவன் பின்பு ஆதவனிடம் திரும்பி, அண்ணா அந்த பொண்ணு புதுசா உங்க கூட வர கூச்சமா இருக்குதான், நடந்து போய்க்கிறாங்குது, நீங்க போய்க்கிங்களேன் என்று கூற அவளை முறைத்தவன், அட என்னங்க ரெண்டு மூஞ்சும் ஒன்னா தானே இருக்கு, நீங்க வேணா கதிருன்னு நினைச்சிட்டு என் கூட வாங்கல, அட இது நல்லா இருக்க என்றான் கதிர். மவள என்ன அவன் நினைச்சிட்டு வந்துருவியாடி, அப்படி மட்டும் வந்து பாரு, போற வழியிலே உன்னை வாய்க்கால தள்ளி விட்டுட்டு போறேன் என்று பல்லை கடித்தான். ஆதவை முறைத்தவள் தயங்கியபடி கதிரை பார்க்க, கதிர் கையில் வண்டி சாவியை கொடுத்த ஆதவ், பரவாயில்லடா, உன் கணக்க நானும் நடந்தே போறோம், போற வழியில எவனாவது உன் கணக்கை கடத்திட போறாங்க, நம்மள நம்பி வந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல என்று அவன் புறப்பட கதிரும் சம்மதித்தான். அவனோடு நடையை தொடர்ந்தார். போகும் வழி எல்லாம் ஒரே அமைதி. உணவு நேரம் என்பதால் ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாமல் இருந்தது. ஒரு சில பேரை காண முடிந்தது. படபடக்கும் இதயத்துடன் அவனை அவள் பின்தொடர அவன் தொடங்கினான். ஏண்டி ஏன் கூட பைக்ல வருது உங்களுக்கு கூச்சமா இருக்குதோ? ஏன் தினமும் கார்ல ஏறி சுத்தினீங்களே, அப்போ அந்த கூச்சம்லாம் ஒன்றும் வரலையோ? அவன் கூற ஐயோ என்றது அவளுக்கு. தலையிலேயே தட்டி கொண்டாள்.
மறந்துட்டேன். ஓஹோ, அப்ப இழுத்து வச்சு நச்சுன்னு அவன் முடிக்கும் முன் காதில் கை வைத்து கொண்டவள், போதும் நிப்பாட்டுங்க, இப்படியே பேசுனீங்க நான் திரும்ப போயிடுவேன் என்று நடையை நிப்பாட்ட, ஏ ஓவரா சீன் போடாதடி நாடா. மேலும் சிறிது நேரம் அமைதியாக நடையை தொடர்ந்தவர்கள் அவள் மெல்ல கேட்டாள், எப்ப ஊருக்கு கிளம்புறீங்க? அவள் கேள்வியில் திரும்பி அவளை பார்த்தான். ஒரு கேலி புன்னகை சிந்தி. இது ஏன் ஊரு, ஏன் வீடு, நான் இங்கே இருக்கிறதுக்கு உன்கிட்ட அனுமதி வாங்கணுமோ என்பது போல் இருந்தது அந்த பார்வை. தலையில் கொட்டியது போல் தோன்ற, சென்னையில் உங்களுக்கு வேலையெல்லாம் நிறைய இருக்குமே, அதுதான் கேட்டேன் என்றாள் எங்கோ பார்த்தபடி. இப்பொழுது விஷமமாக சிரித்தவனோ, நீ இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லு, இப்பவே நான் பேக் பண்ண ஆரம்பிச்சிடுறேன் என்றவனை நேராக பார்த்து முறைத்தவள், நான் எங்கேயும் வரல, இங்கே தான் இருப்பேன் என்றாள் உறுதியாக. நீ வராம நானும் போமாட்டேன் என்றான் அவன் அழுத்தமாக. இருவரும் முறைத்து கொண்டு நிற்க, மச்சான் நில்லுங்க நானும் வரேன் என்று குரல் இருவரையும் கலைத்தது. தங்கள் சண்டையிலிருந்து மீண்டவர்கள் சாதாரணம் போல் காட்டிக்கொள்ள அங்கு வந்து நின்றாள் செல்வி. அட, ரெண்டு பேரும் எங்கிருந்து வரீங்க என்றார். மில்லிலிருந்து. நீ எங்க இங்க என்றவனிடம், அப்பாக்கு சோறு கொடுத்துட்டு வரேன், தனியா நடக்கணுமே நினைச்சேன், நல்ல வேளை நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமே வந்திருக்கீங்க என்றவள் ஆதவிடம் பேசிக்கொண்டே வந்தாள். சென்னையில ஜாலியா எங்க போனாலும் ஏசி கார்ல சுத்திட்டு இருப்பீங்க, இங்க வந்து உங்கள இந்த குறுக்கு சந்தில வெயில்ல நடக்க வச்சுட்டாங்களா? சென்னையில இப்படி காடு மடையெல்லாம் இல்லை, பல பலன்னு ரோடு தானே இருக்கும். ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்தபடி செல்வி விடாமல் பேசிக்கொண்டு இருக்க ஆதவ் அதற்கு பதில் கொண்டு வந்தான். நீரஜாவிற்கு நிம்மதி பெருமூச்சு, எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம் என்று. இறுதியில், சரி நான் இப்படி என் வீட்டுக்கு போகணும், நீங்க உங்க வீட்டுக்கு அந்த பக்கம் போங்க என்று கூறிவிட்டு பறந்தாள். குடியிருப்பு பகுதி வந்து விட்டதால் இனி ஆதவும் தன்னை சீண்ட வழியில்லை என்று நிம்மதியோடு வீடு நோக்கி நடக்க துவங்கினர். மேலும் 2 நாட்கள் நகர்ந்திருக்க அது வெள்ளிக்கிழமை என்பதால் காலையிலேயே குளித்து தயாராகி கோயிலுக்கு சென்று விட்டாள். குழப்பங்களும் சஞ்சலங்களும் மனதை குடைந்து தள்ள நாம் தேடுவது கடவுளைத்தானே. அங்கு சென்றவள் வழிபட்டு விட்டு அமைதியாக அமர்ந்து இருக்கவே ஏதோ ஒரு நிம்மதி படர்வது போல் தோன்ற நீண்ட நேரத்துக்கு பின் வீட்டை நோக்கி சென்றாள். ஏனோ புது உற்சாகம் தோன்றுவது போல் இருந்தது அவளுக்கு. வீட்டினுள் நுழைந்தவள் பாட்டியிடம் திருநீரை வைத்து விட்டாள். கூடத்தில் வீல் சேரில் அமர்ந்து இருந்தார். பரவாயில்லையே, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர நல்ல பிள்ளையா நீ? நான் எப்பவுமே நல்ல பிள்ளைதான் என்றாள் அவளும். பின் அருகில் இருந்த முத்துப்பாண்டியிடமும் கொடுத்துவிட்டு தன் அறையில் இருந்த செண்பகத்திடமும் குங்குமத்தை கொடுத்துவிட்டு வந்தாள். கொல்லைபுறம் நோக்கி செல்ல இவள் இவள் கொல்லை வாசல் புறம் வரும்பொழுது எதிர்புறம் வேட்டியை மடித்து கொண்டு கையில் விறகு கட்டுகளோடு வந்து கொண்டிருந்தான் கதிர். இவளை பார்த்து புன்னகத்தவனிடம் அவன் திண்ணைப்படியில் ஏறவும் இவள் திருநீரை நீட்ட கையில் இருந்து விறகு கட்டுகளை பார்த்தவள் சிரித்துவிட்டு நான் வச்சு விடவா என்று கேட்க அமைதியாக பார்த்தவன் சரி என்பது போல் தலையசைத்துவிட்டு பின்பு அனுமதியாக அவளை நோக்கி குனிய அழகான அவன் நெற்றியில் இட்டுவிட்டாள். பின் புன்னகையோடு இது பத்தலையே, நல்லா பட்டை போட்டு விடட்டுமா என்று மூன்று விரலை காட்டிவிட்டு சிரிக்க அவன் புன்னகையை வாய்க்குள் நிறுத்தினான். என்ன கணக்கு, காலையிலேயே பக்தி பழமா நிக்கிற மாதிரி இருக்கு என்றபடி சைடு பக்க சந்திலிருந்து விறகு கட்டுகளோடு வந்தான் கதிர். அதிர்ந்து அவன் புறம் திரும்பியவள் பின் தன் முன் நிற்பவனை பார்க்க அவன் அடுத்த பார்வை ஒன்றை வீசிவிட்டு ஒற்றை கண்ணை சிமிட்டு விட்டு படக்கென்று நகர்ந்தான். வேட்டி சட்டையில ஆதவா? கண்களை அவள் இறுக மூடிவிட்டு திறக்க அவன் விறகை ஒருபுறம் அடுக்கி வைத்துவிட்டு பின் இவள் புறம் வர கதிரும் வந்து விட்டான். அவன் கைகளில் இருந்த விறகு கட்டுகளையும் வாங்கி கொண்டு ஆதவ் அதை அடுக்கி வைக்க நகர இவ கையில் இருந்த விபூதியை பார்த்தவன் அதை எடுத்து இட்டு கொண்டான் கதிர். என்ன வெறும் விபூதி தானா, தேங்காய் வாழைப்பழம் கொண்டு வரல? அது நம்ம தோப்புல பறிச்சு சாப்பிட்டுக்கலாம் போடா, என்னமோ பார்க்காதவனாட்டம் ஆதவ் கூற, இது எல்லாம் சாமியோடது, அது வேற இது வேற என்றபடி அவன் மீண்டும் சென்று விட்டான் விறகு கட்டுகளை எடுக்க. அவன் சந்துபுரம் மறைந்த பிறகு, என்னடா செல்லம், ஓ இந்த வேட்டி சட்டையில கன்ஃபியூஷனா என்று புன்னையை அடக்கி கொண்டு கேட்க அவனை முறைத்தவள் உடனே அவன் நெற்றி நோக்கி இவள் கையை நீட்டினாள். இவள் வைத்ததை அழிக்கும் நோக்கோடு கை நீட்டுகிறாள் என்பதை உணர்ந்தவன் உடனே தலையை பின்னோக்கி நகர்த்திவிட்டு அவள் கையை தட்டிவிட்டான். கையை ஒட்டச்சிடுவேன் என்றான் பல் இடுக்குகளில். பரவாயில்ல என்று மீண்டும் அதை அழிக்க இவள் முயல அவள் கையை இறுக பற்றியவன் நொடியும் தாமதிக்காமல் அவளை இழுத்து அவள் இதழ்களை சிறைப்படுத்தினான். அவளுடைய கையும் அவனிடம் சிக்கியிருக்க எதுவும் செய்ய முடியாமல் கண்களை இறுகி மூடியபடி நெளிந்தவளை கதிர் வரும் அரவம் கேட்டு விடுவித்துவிட்டு விலகினான் ஆதவ். அவன் நகரவும் மூச்சை இழுத்து விட்டவள் கையால் உதட்டை மீண்டும் மீண்டும் துடைத்தவாறு அங்கிருந்து நகர்ந்தாள். பற்களை கடித்தான் அவளை பார்த்து. இருடி, மொத்தமா ஒரு நாளைக்கு அத்தனையும் பண்றேன், அப்ப என்ன பண்றேன்னு பாக்குறேன் என்று வார்த்தைகளை கடித்து துப்ப கதிர் வந்துவிடவும் விறகுகளை வாங்கி வைத்துவிட்டு முடிஞ்சிட்டா என்று கேட்க ஆமா முடிஞ்சிட்டு என்று கூறிய கதிரும் உள்புறம் நோக்கி செல்ல இவன் அவளுடைய அறை நோக்கி சென்றான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.